அடுத்து என்ன செய்யறது அப்படிங்கிற குழப்பத்துல இருக்கிறீங்களா? பைபிள்ல ஆபிரகாம்ங்கிற மனிதன்ட்ட ஆண்டவர் சொல்றாரு, உன்னுடைய மகனான ஈசாக்க நீ எனக்கு பலி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் சொல்லிட்டாரு. இதுக்கு நம்ம மாற்றுக்கருத்து ஒண்ணும் சொல்ல முடியாதுன்னு சொல்லி தன்னுடைய மகனை மலைக்கு கூட்டிட்டு போறாரு பலி கொடுக்க. இந்த மகன் அறியாம கேக்குறான், அப்பா நீங்க பலி கொடுக்க போகணும்னு சொன்னீங்க, ஆனா ஆட்டுக்குட்டி எங்கப்பா அப்படின்னு கேட்கும்போது இந்த ஆபிரகாம் மகனை உன்னையதான் பலி கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்லாம அவர் சொல்றாரு, தேவன் பார்த்து கொள்வார். ஆமாங்க, இந்த வார்த்தைய ஆண்டவர் கேட்டாருங்க. ஆபிரகாமுக்கு ஈசாக்க பலி கொடுக்கும் போது, ஆபிரகாமே நீ ஈசாக்கின் மேல கைய போடாத, அந்த மலையின் மேல அவனுக்காய் ஒரு ஆட்டுக்குட்டி நின்று கொண்டிருந்தது, அந்த ஆட்டுக்குட்டியை எடுத்து பலி செலுத்தினான். ஒருவேளை நீங்களும் நாளைக்கு என்ன செய்ய போறோம், இந்த சூழ்நிலையில என்ன செய்ய போறோங்கிற நெருக்கடியில கலங்கி கொண்டிருக்கிறீங்களா? இந்த வார்த்தையை என் கூட சேர்த்து சொல்லுங்க, தேவன் பார்த்து கொள்வார். தேவன் பார்த்து கொள்வார் நம்ம சொல்லும் போதே நம்மை பார்க்கிற தேவன் நம்முடைய சூழ்நிலைகளையும் பார்த்து அதற்கு ஏற்ற காரியங்களை உங்களுடைய வாழ்க்கையில செய்வார். நீங்க விசுவாசிக்கிறீங்களா? என் கூட சொல்லுங்க, தேவன் பார்த்து கொள்வார். நம்ம ஜெபம் பண்ணுவோமா? கிருபையுள்ள பிதாவே, இந்த காரியத்துல நாங்க என்ன செய்ய போறோம்னு தவிக்கிற நம்முடைய அன்பு பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஆண்டவர் இந்த விசுவாச வார்த்தையை அறிக்கையிடுறாங்கப்பா, தேவன் பார்த்துக் கொள்வார். இதை சொல்லுகிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் நீர் அவருடைய சூழ்நிலைகளை மாற்றி அற்புதம் செய்ய முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய கிருபைக்குள்ள ஒப்புக் கொடுக்கிறோம். ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். பதறாதீங்க, பார்த்து கொள்ளுகிற ஆண்டவர் உங்களோடு. God bless you.